வடிவேலுவுடன் பல படங்களில் காமெடி வேடத்தில் நடித்து பிரபலமான vengal rao மருத்துவ செலவுக்கு கூட பணம் இல்லாமல் தவித்து வருவதாக வெளியிட்டுள்ள வீடியோ தான் பார்ப்பவர்கள் நெஞ்சை பதற வைத்துள்ளது. செந்தில் கவுண்டமணிக்கு பின்னர் ரசிகர்களை காமெடியால் கிச்சு கிச்சு மூட்டி சிரிக்க வைத்தவர் தான் vadivelu. ஆனால் இவருடன் காமெடி செய்யும் நடிகர்களை கூட இவர்தான் தேர்வு செய்வார். இவரின் அனுமதி இல்லாமல் அவர்கள் வேறு யார் படத்திலும் நடிக்கக்கூடாது. மீறி ஒருவேளை நடித்துவிட்டால் அவர்களின் சோலி முடிந்துவிடும். அவர்களை வேறு எந்த ஒரு படத்திலும் கமிட் செய்யக்கூடாது என கூறி அவர்களின் வயிற்று பிழைப்புக்கே உலை வைத்து விடுவார் என கூறுபவர்கள் பலர். ஆனால் இவர் முன்னணியில் இருந்தபொழுது கூட காமெடியில் தன்னுடைய தனித்தன்மை மூலம் ஜொலித்தவர் தான் விவேக் ஒருவர் மட்டுமே. அதேபோல் sandhanam ஹீரோக்களுடன் கூட்டணி வைத்து முன்னணி இடத்தை பிடித்தார். vadivelu விஜயகாந்த் பற்றி சர்ச்சையாக பேசி சிக்கிய பின்னர் soori, yogibabu, robo shankar போன்ற காமெடி நடிகர்கள் வளர்ந்து வந்தனர். ஆனால் வடிவேலுவின் தயவால் காமெடி ரோலில் நடித்து திறமை இருந்தும் காணாமல் போன பல காமெடி நடிகர்களுள் ஒருவர் தான் vengal rao. இவர் வடிவேலுவுடன் இணைந்து கந்தசாமி படத்தில் தேங்காய் பேரம் பேசும் காமெடியை அவ்வளவு எளிதில் யாராலும் மறக்க முடியாது. சீனா தானா not not one படத்திலும் தலையிலிருந்து கையை எடுத்தால் கடித்துவிடும் மனநோயாளியாக நடித்து வயிறு குலுங்க சிரிக்க வைத்திருப்பார். இப்படி பல காமெடி படங்களில் நடித்து ரசிகர்களை சிரிக்க வைத்த இவர் இன்று தன்னுடைய சிகிச்சைக்கு கூட பணம் இல்லை என வேதனையோடு பகிர்ந்துள்ள வீடியோ தான் வைரலாகி வருகிறது. இவருக்கு ஏற்கனவே உடல்நல பாதிப்பு இருந்த நிலையில் சமீபத்தில் வெங்கல்ராவின் ஒரு கை கால் செயலிழந்து தனது சொந்த ஊரான விஜயவாடாவில் சிகிச்சை பெற்று வருகிறார். மருத்துவ செலவிற்கு நடிகர்கள் மற்றும் சினிமா தொழில்நுட்ப கலைஞர்கள் தனக்கு உதவுமாறு பேசக்கூட முடியாத நிலையில் கேட்டுள்ளார். இவருக்கு கோலிவுட் பிரபலங்கள் உதவ வேண்டும் என்பதே பலரின் விருப்பமாக உள்ளது. அதிலும் vadivelu ஏதேனும் உதவுவாரா என்பதுதான் இதில் ஒரு கேள்விக்குறியாக உள்ளது.
நன்றி, வணக்கம். vengal rao பேசுகிறேன். கிட்டா நான் கை காலு நடக்க முடியல, கை காலு டவுன் ஆகி போச்சு, வாய் பேச முடியல. ஆ இந்த சினிமா தொழிலாளர்கள்லாம், சினிமா நடிகர்களெல்லாம் வெங்கல் ராவுக்கு எதனா ஹெல்ப் பண்ணுங்க. மாத்திரை துட்டு இல்லை, ஹாஸ்பிட்டல் துட்டு இல்லை, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், இதனை ஹெல்ப் பண்ணுங்க. இது மேலே நான் பேச முடியாது. நன்றி, வணக்கம். நீ சினிமா தொழிலாளி, நீ நடிகர்கள், சினிமாவில் ஆளெல்லாம் நான் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.